ரொம்ப நாளாக இதை பற்றி பேசணும்னு நினச்ச ஒரு ஒரு விஷயம்தான். என்னென்னா, விஜய் வந்து எல்லா சனிக்கிழமையும் மட்டும்தான் பிரச்சாரம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு பல கட்சிகள்கிட்ட இருந்து வந்து பெரிய குற்றச்சாட்டுகள்லாம் வந்திருக்கு. இது இன்னுமே கூட சோஷியல் மீடியாவில் ஒரு இஷ்யூவாக பேசிகிட்டு இருக்காங்க. நான் ஒரு மூணு கான்செப்ட் தான் சொல்கிறேன், அதாவது மூணு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். என்னென்னா, யூகேல கான்ஸ்டிடுவன்சி சர்ஜரிஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்டும், சிங்கப்பூரில் வந்து மீட் the people session அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்டும் இருக்குது. இந்த ரெண்டு கான்செப்ட்டும் நோக்கம் என்னென்னா, அந்த ஊரில் இருக்கிற மெம் எம்பி, அதாவது மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், அவங்க மக்களை நேரடியாக சந்தித்து அவங்களோட குறைநிறைகளை கேட்டு அதுக்கு வந்து ஆன ஒரு தீர்வு அளிப்பாங்க. ஸோ இந்த கான்செப்ட் ரொம்ப பிரபலமாக இருக்குது அந்த ஊரில். இது வந்து யூகே சிங்கப்பூர் மட்டும் இல்லை, இது மாதிரி யூகே யூஎஸ்ஏ போன்ற பல பெரிய நாடுகளில் இந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் கான்செப்ட் இருக்குது சார். ஸோ இது வந்து ஒரு ஒரு இந்த மாதிரி வந்து ஒரு டேவை செட் பண்ணிக்கிறதோ இல்லை வந்து என்னோடய டைம் இப்போ தான் அப்படின்னு செட் பண்ணிக்கிறது, இது வந்து பொலிட்டீஷியன்ஸோட ஸ்ட்ராட்டஜியாக பல நூறு வருஷங்களாக இருந்து இருந்துகிட்ருக்கு. இப்போ இதில் வந்து விஜய் ஏன் சனிக்கிழமை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறது அவரோட பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி. ஏன்னா இன்றைக்கி வந்து அவ அவர் மாதிரி ஒரு உச்சபட்ச நடிகர் வந்து ஒரு தெருவுக்கோ இல்லை ஒரு ஊருக்கோ போகிறாருன்னா அங்கே வந்து ஒரு அன்வான்ட் க்ரௌட் கூடும். ஏன்னா அவரை பார்க்குறதுக்குன்னு சொல்லி சில கூட்டம் போகும், அவர் ரசிகர்களாக ஒரு கூட்டம் போகும், இப்போ அவர் தொண்டர்களாக ஒரு கூட்டம் போகுது. அப்போ இந்த கூட்டத்தை எல்லாத்துக்கும் ஒரு பெரிய பப்ளிக் இஷ்யூவாக அந்த இடத்துல வந்து ஈஸியாக க்ரியேட் பண்ண முடியும். அதனால அங்கே இருக்கிற போக்குவரத்து இது ஈஸியாக பாதிப்படைஞ்சிரும். ஸோ இந்த மாதிரியான சில பேசிக் க்ரைட்டீரியாவை வச்சு தான் அவர் வந்து சாட்டர்டே அப்படிங்கிற ஒரு ஒரு டேவை ஃபிக்ஸ் பண்ணுறாரு. ஸோ சாட்டர்டேயில் வந்து மோஸ்ட்லி பீப்புள் எல்லாத்துக்கும் லீவாக இருக்கும். அதில் வந்து ஏன்னா இவருக்கு இருக்கிற படை எல்லாமே வந்து இளைஞர் பட்டாளம் தான். ஸோ மோஸ்ட்லி அவங்க வந்து சனிக்கிழமை சன் சண்டேஸ்லலாம் வந்து ஃப்ரீயாக தான் இருப்பாங்க. ஸோ அந்த சாட்டர்டேவை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா அந்த டைம் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஒரு பொலிட்டிக்கல் மூவ் இது. ஏன்னா இன்றைக்கி அவர் ரெண்டு சாட்டர்டே கம்ப்ளீட் பண்ணிட்டார். ஸோ இதில் ஒவ்வொரு சாட்டர்டேவும் அவர் என்ன பேச போகிறாரு, எந்த ஊருக்கு பயணம் போகிறாரு, என்னென்ன அவர் வந்து பேச போகிறாருங்கிறத தான் வந்து மொத்த மீடியாவும் கழுகு மாதிரி போட்டு காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி, எந்த கட்சிக்காரனும் பண்ணாத ஒரு ஸ்ட்ராட்டஜி. இதில் தப்பு என்ன இருக்குங்கிறத பார்க்குறத விட அவர் அந்த டேயில் வந்து எதை அட்ரஸ் பண்ணி பேசுகிறாரு, என்னென்ன பிரச்சனைகளை வந்து செலக்ட் பண்ணி அதை அவர் வந்து அட்ரஸ் பண்ணுறாருங்கிறதையும் எந்த குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாருங்கிறத பற்றி மட்டுமே தான் இங்கே இருக்கணுமே தவிர, அவர் இந்த நாளில் தான் வர்றாரு, வந்துட்டு பத்து நிமிஷம் தான் பேசுகிறாரு, இருபது நிமிஷம் தான் பேசுகிறாருங்கிறது இங்கே பிரச்சனை கிடையாது. பத்து நிமிஷம் பேசினாலும் எவ்வளோ ஆக்கப்பூர்வமாக ஒரு பிரச்சனை இருக்குங்கிறத தான் இங்கே பார்க்கணும். அவர் எதை பேசியிருக்காருங்கிறத நீங்கள் பேசுங்க. அவர் ஏன் பேசலை, ஏன் இவ்வளோ நேரம் பேசலை அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு அது ஒரு வாதமே இல்லை.